சாமி சரம் ராஜா அண்ணாமலைபுரம் வடசபதி கோயில் இருந்து பென்டேவிக்காக ஜோதிஸ்வரன் வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் கா பள்ளிக்கட்டு கட்டு சபரிமலைக்கு கல்லும் உள்ளும் காலுக்கு மெத்தை ஆனே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் பள்ளிக்கட்டு கட்டு சபரிமலைக்கு கல்லும் உள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயபிஷேகம் சுவாமிக்கு அப்பூர தீபம் சாதிக்க ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கு வந்திடுவார் சுவாமியே ஐயப்போ சுவாமியே கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து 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 பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் சாரதி உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து இருமுடி எடுத்து எறும் ஏறி வந்து ஒருமனதாகி பேட்டை தொள்ளி அருமை நண்பராம்பரை தொழுது ஏறிடுவார் சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே சபரி பீலமே வந்திடுவார் சபரி அன்னையை பணிந்திடுவார் சமுக்தியாய் கண்ணில் சரத்தினை போட்டு வணங்கிடுவார் சபரிமலை நெருங்கிடுவார் அவனை சரணடைவார் மதிமுகம் கண்டு அயங்கிடுவார் ஐயனை தொதிக்கிறது தன்மையே மறந்திடுவார் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு அசம் முழுவதும் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா

பள்ளிக்க சபரிமலைக்கு கல்லும் உள்ளும் காலுக்கு மெத்தே ஐயப்போணம் ஐயப்ப சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்பிஷே சுவாமிக்கு ஐப்பனார்கள் கூறிக்கொண்டு நாடி சென்னிடுவார் சபரிமலைக்கு வந்திடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே காத்திரி மாதம் மாலை அணிந்து நேராகவே விரதமிருந்து வார்த்த சாரணையை பார்க்க வேண்டியே தவம் இருந்தே மைதனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து நிரம்பி எடுத்து எழுவேறி வந்து ஒருமனதாகி பேட்டை தொண்டு அருமை நண்பனாக பாவது ஐயரின் கர்மலையேடுவார் ஐயப்போ ஐயப்பாமி சபரி பீடமே வந்திடுவார் சபரி அன்னையை பணிந்திடுவார் சரண்முக்தியாவில் கண்ணில் வாழும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார் சபரிமலை இதனை நெருங்கிடுவார் பதினெட்டு மணி மீது கதி கதிய அவனை சரணடைவார் கண்டே மயங்கிடுவார் மறந்திடுவார் பள்ளி கட்டுபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போம் ஐயப்ப சரணம்